அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட் உள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோட்டில் சாலைப்புதூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு ரொம்ப பக்கமாக வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லா ஒரு தார் ரோடு ஃபேஸில் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. நல்லா வாஸ்துப்படி பார்த்தாலும் இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இந்த மாதிரி வீடியோவெல்லாம் உங்களுக்கு டெய்லியும் வந்து வந்துட்டுருக்கும். இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே பார்த்தீங்கன்னா full and full empty land தான். நல்லா அருமையான ஒரு ரெட் சாயில். உங்களுக்கு அந்த வந்து வீடியோவில் பார்த்தாலே நல்லா தெரியும். அருமையான ரெட் சாயில். சுற்றிலே பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குது. இது மட்டும் வந்து எம்டி லேண்டுங்க. உங்களுக்கு வந்து பார்த்துங்க பக்கத்தில் தோப்பு. இதை ஒட்டி பார்த்தாலும் தென்னம்பழம் போட்டு ஒரு மூணு வயசு பக்காச்சு. ஸோ இந்த லேண்டை நம்ம வாங்கினோம்னா ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரியும் க்ரியேட் பண்ணலாம். இல்லை விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பண்ணிக்கலாங்க. இல்லை ஒரு ஃபென்சிங் மட்டும் அடிச்சு வச்சிட்டோம்னா என் லேண்டு வந்து நீட்டாக இருக்கும். ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியை வந்து நம்மளுக்கு இருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்ட் ஓனர் சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கர் நாற்பது சென்ட்டுமே சேர்த்து எண்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாருங்க. எண்பத்தி அஞ்சு லட்சம் அப்படிங்கிறது லேண்ட் ஓனருடைய சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும். அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டு காமிக்கிறேன். இது போக வேறு ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு எது தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களையுமே இங்கே இருக்குது. எல்லா இடங்களையுமே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு போர் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஃப்ரீ சர்வீஸாக ஏழரை ஹெச்பி வந்து நம்மளுக்கு இருக்குது. ஸோ லே இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு சர்வீஸ் வாங்கணும் அப்படிங்கிற செலவெல்லாமே எதுவுமே கிடையாது. வாங்கி நம்ம ஒரு தொட்டி மட்டும் கட்டிட்டு விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணலாம். இல்லை தென்னம்பிள்ளை ஓட்டு காப்பு கொண்டு வரணும் தாராளமாக வந்து கொண்டு வந்துக்கலாங்க. நேரில் வாங்க, உங்களுக்கு நான் அந்த பூமி வந்து காமிக்கிறேன்.